Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 26வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் அழகான பாடலை அருமையாய் அனுபவிப்போம். திருஷி ஸ்கந்தமூர்த்திகி ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்திகி முகே மே பவித்ரம் சதா தச் சரித்திரம் கரே தஸ்ய கிருத்யம் வபுஸ்தஸ்ய பிருத்யம் குஹே சந்து லீனா மமாசேஷ பாவாகா என்பதாக பாடல் மிக மிக அழகாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. திருஷி ஸ்கந்தமூர்த்திகி, என்னுடைய கண்கள் எப்பொழுதும் முருகனையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்திகி பவத்து, என்னுடைய காதுகள் எப்பொழுதும் முருகனுடைய புகழையே கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். மே முகே சதா பவித்ரம் தச்சரித்தம் பவத்து, என்னுடைய வாயானது எப்பொழுதும் முருகப்பெருமானுடைய புனிதமான புகழையே பேசிக்கொண்டு இருக்க வேண்டும். கரே தஸ்ய கிருத்யம் பவத்து, என் கைகள் அவனுடைய திருப்பணிகளையே செய்யட்டும். வபுகு தஸ்ய பிருத்யம் பவத்து, என்னுடைய இந்த உடலானது முருகனுடைய ஏவலாளாக இருந்து பணி செய்யட்டும். மம அசேஷக பாவாகா குஹே லீனாகா சந்து, என்னுடைய பிற செயல்களும் அதாவது நடை உடை பாவனைகளும் குகனிடத்திலேயே ஒடுங்கி இருக்கட்டும் என்று பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. என்னுடைய கண்கள் எப்பொழுதும் முருகனையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். என்னுடைய காதுகள் எப்பொழுதும் முருகனுடைய புகழையே கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். என்னுடைய வாய் எப்பொழுதும் முருகப்பெருமானுடைய புனிதமான புகழையே பேசிக்கொண்டு இருக்க வேண்டும். என்னுடைய கைகள் அவனுடைய திருப்பணியையே செய்யட்டும். என்னுடைய உடல் முருகனுடைய ஏவலாளாக இருந்து பணி செய்யட்டும். என்னுடைய பிற செய்கைகளும் குகனிடத்திலேயே ஒடுங்கி இருக்கட்டும். நான் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் அவனுக்கு உரியவையாக இருக்கட்டும். நான் புரியும் செயல்களெல்லாம் குகப்பெருமானிடத்தில் ஒன்றி இருக்கட்டும். மனதை எப்பொழுதும் இறை சிந்தனையில் வைப்பதற்குத்தான் சரியை என்று பெயர். இறை சிந்தனைதான் மனிதனுடைய தர்மம். அதை விட்டு விலகினால் மனிதனுடைய நிம்மதி பறிபோய்விடும்.
நம்முடைய உடலை நாம் வீணாக்கிக் கொண்டிருக்கிறோம். வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் இறைவன் கொடுத்திருக்கிறார். அந்த இறைவனுடைய விஷயங்களே நம்முடைய இந்திரியங்களாக உள்ளன. மனம் எல்லாவற்றிலும் நிரம்பி இருக்கட்டும். இந்திரியங்களும் மனமும் இறைவனிடமே ஈடுபட்டு இருக்கட்டும். மனம், வாக்கு, காயத்தால் செய்யப்படும் செயல்கள் எல்லாமே இறைவனுடைய தொடர்பு உடையதாக இருக்கட்டும் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த கருத்தாக அமைகிறது. நாராயணியம் இயற்றிய புகழ்பெற்ற ஸ்ரீ நாராயண பட்டத்ரி குருவாயூரப்பனிடம் இவ்வாறு வேண்டுகிறார். நோய்கள் நீங்கி என்னுடைய இரண்டு கால்களும் உன்னுடைய ஆலயத்திற்கு போய் சேர்வதற்கு, கைகள் உன்னுடைய பூஜைகளை செய்வதற்கு, கண்கள் உன் திவ்ய ரூபத்தை தரிசிப்பதற்கு, மூக்கு உன் திருவடி இணைகளில் தங்கும் துளசியை முகர்வதற்கு, காதுகள் உன்னுடைய இனிமையான கதையை கேட்பதற்குமான உற்சாகத்தை தர வேண்டும் என்று மூன்றாவது தசகத்தில் பாடல் 7இல் கூறுகிறார். மனிதர்கள் தம் இஷ்டப்படி இறைவனை வணங்க முடியாதென்றும், இறைவன் விரும்பினால் அன்றி அவனை வணங்க முடியாது என்றும் ஸ்ரீ நாராயண பட்டத்ரி குருவாயூரப்பனிடம் வேண்டிக் கொள்வதிலிருந்து புலனாகிறது. அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி என்பதும் இந்த உண்மையைத்தான் நமக்கு விளக்குகிறது. என்ன புண்ணியம் செய்தேனோ என்று தொடங்கும் ஊத்துக்காடு மகாகவியின் பாடலில் மூன்றாவது சரணம் இவ்வாறு அமைகிறது. கோள் சொல்வதென்றால் நாக்கு கொண்ட மட்டும் துள்ளும், கோவிந்தா என்று சொன்னால் கொண்டு உறக்கம் தள்ளும். பாழ்பட்ட இந்த என் பாவமெல்லாம் போக்கி பரம பக்தனாக்கி பாலிக்கும் அருள் பெறவே என்று கூறுகிறார். பக்தியின் லட்சணங்களை என்னவென்று ஆதிசங்கரர் தம் சிவானந்த லகரியில் கூறுகிறார். அழிஞ்சில் மரத்தின் விதை கீழே விழும் பொழுது அதே மரத்தினால் ஈர்க்கப்பட்டு அந்த மரத்தை நோக்கி விரைவதைப் போலே, இரும்பு ஊசி காந்தக் கல்லினால் இழுக்கப்படுவதைப் போலே, மிகுந்த அன்புடன் கூடிய மனைவி கணவனை சார்ந்திருப்பது போல், கொடியானது கொம்பினை நோக்கி படருவது போல், நதி கடலை நோக்கி பாய்வது போல், மனிதனின் மனதில் வாழும் எண்ணத்தின் சலனங்களெல்லாம் தன்னிச்சையாகவே சிவபெருமானின் பாத கமலங்களில் சென்று சேர்ந்து அங்கேயே நிலைத்து நிற்குமோ அந்த மனநிலை பக்தி எனப்படும் என்று கூறுகிறார். உலகப் பற்றுள்ள எண்ணங்களும் கவலைகளும் உன் மன அமைதியை குலைக்க இடம் கொடுக்காதே.
உன் கடமைகளை செய்ய வேண்டிய சந்தர்ப்பங்களில் செய். ஆனால் உன் மனதை எப்போதும் இறைவனுடைய இணையடிகளில் கட்டிவை என்று கூறுகிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். தூய பக்தி பெற வேண்டுமென்றால் கவனத்தை திருப்பும் கண், காது, மூக்கு முதலிய இந்திரியங்களையும், தயக்கத்தை வெளிப்படுத்தும் நாக்கு, கைகள், கால்கள் முதலிய இந்திரியங்களையும் வசப்படுத்துவது அவசியம். காணக்கூடாத பொருள்களை கண்கள் காண விரும்புகின்றன. காதுகள் இறைவன் சம்பந்தப்பட்ட இசையை கேட்காமல் மற்ற அர்த்தமற்ற சங்கீதத்தை கேட்க ஆசைப்படுகின்றன. மூக்கு இறைவனின் இணையடிகளில் சமர்ப்பிக்கப்படும் மலர்களை முகராமல் செயற்கையான வாசனை திரவியங்களை முகர விரும்புகின்றது. ஆண்டவனது துதி பாடவோ அவன் திருநாமத்தை ஜபம் பண்ணவோ விரும்பாமல் நாக்கு வீண் பேச்சிலும் மற்றவர்களை பற்றி அவதூறு கூறுவதிலும் ஆர்வமுடையதாக இருக்கிறது. இறை வழிபாட்டிற்கு விரோதமான செயல்களில் கைகள் ஈடுபடுகின்றன. ஆலயங்களை தவிர மற்ற இடங்களுக்கு நடக்க கால்கள் தயாரான நிலையில் உள்ளன. இம்மாதிரியான துர்பாக்கியம் நம்மை வந்து அடையக்கூடாது என்ற நல்லெண்ணத்துடன் ஆதிசங்கர பகவத்பாதர் நமக்காக முருகனிடம் பிரார்த்தனை செய்கிறார். நாமும் ஆதிசங்கர பகவத்பாதர் கூறுவது போல் நமது கண்கள் கந்தனின் திவ்ய ரூபத்தை பார்ப்பதற்கும், காதுகள் அவனது மகிமையை கேட்பதற்கும், நாக்கு எப்பொழுதும் அவனது புனித சரிதத்தை சொல்வதற்கும், கைகள் அவனது பாத கமலங்களில் மலர்களை தூவி அர்ச்சனை செய்வதற்கும், உடம்பு அவனுக்கு அடிமையாக செயல்படுவதற்கும், மன உணர்வுகள் யாவும் குகனிடம் லயித்து அங்கே திடமாய் இருப்பதற்கும் முயற்சி செய்து வெற்றியடைவோம். நாளைய நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 27வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 26வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.